நீதி தலைவர்கள் அதிகாரம் ஒன்று மீது இஸ்ரேலின் வெற்றி யோசுவா இறந்தபின் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம் காணியிருக்கு எதிராக சென்று எங்கள் சார்பாக முதலில் அவர்களுடன் யார் போரிடுவார் என்று கேட்டார்கள் ஆண்டவர் யூதா செல்வான் இதோ அவன் கையில் நிலத்தை கொடுத்துள்ளேன் என்றார் யூதாவின் மக்கள் தம் சகோதரராகிய சிமியோனின் மக்களிடம் எங்களுடன் எங்கள் நிலப்பகுதிக்குள் வாருங்கள் காணான் எதிராக நாம் போரிடுவோம் நாங்கள் உங்கள் நிலப்பகுதிக்குள் உங்களுடன் வருவோம் என்றார்கள் சிமியோனின் மக்கள் அவர்களுடன் சென்றார்கள் அவ்வாறே யூதா போரிடச் சென்றபொழுது ஆண்டவர் கானானியரையும் பெரிசியரையும் அவர்களிடம் ஒப்படைத்தார் அவர்கள் பெசக்கில் பத்தாயிரம் பேரை கொண்டார்கள் அதோனி பெசக்கை பெசக்கில் கண்டுபிடித்து அவனை எதிர்த்து போரிட்டு கானானியரையும் பெரிசியரையும் அவர்கள் வீழ்த்தினார்கள் தப்பி ஓடிய அதோனிபெசக்கை அவர்கள் துரத்தி சென்று பிடித்து அவனுடைய கை கால்களின் பெருவிரல்களை துண்டித்தார்கள் அப்பொழுது அதோனிபெசக்கு கை கால்களின் பெருவிரல்கள் துண்டிக்கப்பட்ட எழுபது அரசர்கள் என் உணவு மேசையிலிருந்து சிதறியவற்றை பொறுக்கினார்கள் நான் செய்தவாறே கடவுள் எனக்கு செய்துள்ளார் என்றான் அவனை எருசலேமுக்கு கொண்டு வந்தனர் அவன் அங்கே இறந்தான் யூதாகுலம் எருசலேமேயும் எபிரோனையும் கைப்பற்றுதல் யூதாவின் மக்கள் எருசலேமுக்கு எதிராக போரிட்டு அதை கைப்பற்றினார்கள் வாழ் முனையால் மக்களை வெற்றி வீழ்த்தி நகரை நெருப்புக்கு இரையாக்கினார்கள் பின்னர் யூதாவின் மக்கள் மலைநாட்டிலும் நெகேபிலும் மலை அடிவாரங்களிலும் வாழும் காணானியருக்கு எதிராக போர் புரிய சென்றார்கள் யூதாவின் மக்கள் கிரியத்து அர்பா என்று முன்னால் அழைக்கப்பட்ட எபிரோனின் வாழ்ந்த கானானியருக்கு எதிராக சென்றார்கள் அவர்கள் சேசாய் அஹிமான் தல்மாய் இனங்களை தோற்கடித்தார்கள் ஒத்னியேல் தபீர் நகரை கைப்பற்றுதல் அங்கிருந்தவர்கள் அவர்கள் தபீர்வாழ் மக்களுக்கு எதிராக சென்றார்கள் தபீரின் முன்னாள் பெயர் கிரியத்து சேபேர் என்பதாகும் காலேபு கிரியத்து சேபேரை தாக்கி கைப்பற்றுபவருக்கு என் மகள் அக்ஷாவை மனைவியாக அளிப்பேன் என்றார் காலேபின் தம்பியாகிய கெனாசின் மகன் ஒத்னியேல் அதை கைப்பற்றினார் எனவே காலேபு அவருக்கு தன் மகள் அக்ஷாவை மனைவியாக அளித்தார் அவள் வந்தபோது அவளுடைய தந்தையிடமிருந்து ஒரு நிலம் கேட்குமாறு அவர் அவளை தூண்டினார் எனவே அவள் கழுதையை விட்டு இறங்கியபோது காலேபு அவளிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று அவளை கேட்டார் அவன் அவரிடம் எனக்கு நீர் ஓர் அன்பளிப்பு தர வேண்டும் எனக்கு வறண்ட நிலத்தைத்தான் கொடுத்துள்ளீர் எனக்கு நீரூற்றுகளை தாரும் என்றாள் எனவே காலேபு அவளுக்கு மேல் ஊற்றுகளையும் கீழ் ஊற்றுகளையும் கொடுத்தார் யூதா பென்யமின் குலத்தாரின் வெற்றிகள் மோசையின் மாமனாருடைய மக்களாகிய கேனியர் பேரிச நகரிலிருந்து யூதா மக்களுடன் யூதா பாலை நிலத்துக்கு சென்றனர் அது ஆராத்துக்கு தெற்கே உள்ளது அவர்கள் அங்கு சென்று அங்கிருந்த மக்களுடன் வாழ்ந்தார்கள் யூதாவின் மக்கள் தம் சகோதரர் சிமியோனின் மக்களுடன் சென்றார்கள் அவர்கள் செப்பாத்தில் வாழும் காணானியரை கொன்று அந்நகரை முற்றிலும் அழித்தார்கள் நகரின் பெயரை ஓர்மா என்று அழைத்தார்கள் யூதாவின் மக்கள் காசாவையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவற்றையும் அஸ்கலோனையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவற்றையும் எக்ரோனையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவற்றையும் கைப்பற்றினார்கள் ஆண்டவர் யூதாவின் மக்களுடன் இருந்தார் அவர்கள் மலைப்பகுதியை உரிமையாக்கி கொண்டார்கள் ஆனால் சமவெளியில் வாழ்ந்தவர்களை அவர்களால் விரட்ட முடியவில்லை ஏனெனில் அவர்களிடம் இரும்புத் தேர்கள் இருந்தன ஆனாக்கின் மூன்று புதல்வர்களை விரட்டியடித்த காலேபுக்கு மோசை கூறியிருந்தவாறு எபிரோன் கொடுக்கப்பட்டது எருசலேமில் வாழ்ந்த எபியூசியரை பெண்யமின் மக்கள் விரட்டவில்லை இந்நாள் வரை எபூசியர் பென்யமின் மக்களுடன் எருசலேமில் வாழ்கின்றனர் இப்ராஹிம் மனாசே குலங்கள் பெத்தேலை கைப்பற்றுதல் யோசப்பின் வீட்டார் பெத்தேலுக்கு எதிராக சென்றனர் ஆண்டவர் அவர்களுடன் இருந்தார் யோசப்பின் வீட்டார் லூசி என்று முன்னாளில் அழைக்கப்பட்ட பெத்தேலை உழவு பார்த்தனர் அவ்வொற்றர்கள் நகரிலிருந்து வெளியே வரும் ஓர் ஆளை கண்டார்கள் அவர்கள் அவனிடம் தயவு செய்து நகரின் நுழைவாயிலை காட்டு நாங்கள் உனக்கு கருணை காட்டுவோம் என்றார்கள் அவனும் அவர்களுக்கு நகரின் நுழைவாயிலை காட்டினான் அவர்கள் நகரை வாழ்முனையில் தாக்கினார்கள் ஆனால் அவர்கள் அந்த ஆளையும் அவன் குடும்பம் முழுவதையும் தப்பிச் செல்ல விட்டுவிட்டார்கள் அந்த ஆள் இத்தியரின் நாட்டுக்கு சென்று ஒரு நகரை கட்டி எழுப்பினான் அதற்கு லூசி என்று பெயரிட்டான் அப்பெயர் இந்நாள் வரை நிலவி வருகின்றது இஸ்ரேலால் துரத்தியடிக்கப்படாத மக்கள் பிச்சானையும் அதன் சிற்றூர்களையும் தானாக்கையும் அதன் சிற்றூர்களையும் தோர்வாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும் இப்லயாம் வாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும் மெகித்தோவாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும் மனாசேயின் மக்கள் முறியடிக்கவில்லை தானானியர் அந்நிலத்தில் தொடர்ந்து வாழ்வதில் உறுதியாக இருந்தனர் இஸ்ரேலர் வலிமை பெற்றதும் காணானியரை அடிமை வேலைக்கு அமர்த்தினார் ஆனால் அவர்களை முற்றிலும் விரட்டி விடவில்லை இப்ராஹிமின் மக்கள் கெசேரில் வாழ்ந்த கானானியரை விரட்டவில்லை கானானியர் கெசேரில் அவர்களிடையே வாழ்ந்தனர் கிட்டரோன் வாழ் மக்களையோ நகலோன் வாழ் மக்களையோ செபிலோனின் மக்கள் விரட்டவில்லை கானானியர் அவர்களிடையே வாழ்ந்தனர் அவர்கள் அடிமைகள் ஆனார்கள் அக்கோவால் மக்களையும் சீதோன் அக்லாபு அக்சிபு எல்பா ரக கோபு வாழ் மக்களையும் ஆசேரின் மக்கள் விரட்டவில்லை ஆசேரின் மக்கள் அந்நாட்டில் வாழும் கானானியரிடையே வாழ்ந்தார்கள் ஏனெனில் அவர்கள் அவர்களை விரட்டவில்லை நப்தலியின் மக்கள் பெத்சமேசுவால் மக்களையும் வாழ் மக்களையும் விரட்டவில்லை அந்நாட்டில் வாழும் கானானியரிடம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் ஆயினும் பெத்தமேசுவாழ் மக்களும் பெத்தானத்துவாழ் மக்களும் அவர்களுக்கு அடிமை வேலை செய்பவர்கள் ஆனார்கள் எமோரியர் தான் மக்களையும் சமவெளிக்கு இறங்க விடாமல் தடுத்து மலை நோக்கி செல்லுமாறு நெருங்கினர் எமோரியர் கர்கரேசிலும் ஐயலோனிலிருந்த சாலமிலும் தொடர்ந்து வாழ்வதில் உறுதியாக இருந்தனர் யோசேப்பு வீட்டாரின் கை ஓங்கியது எமோரியர் அடிமைகள் ஆயினர் எமோரியரின் எல்லை அக்ராவின் ஏற்றத்திலிருந்து சேலாவுக்கு வடக்கே மேல் நோக்கி சென்றது